ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இணையர்களை எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பவும் போலவுமே நேயருடைய கேள்விக்கு தான் பதில். இவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னா, சிம்மத்தில் உள்ள புதன், சுக்கிரன், செவ்வாயை லக்னாதிபதியாக உள்ள குரு மேசத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் போதும், சனி கும்பத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கும் போதும் கூட்டு கிரக சேர்க்கைகள் உள்ள கிரகங்களை சுபரான குருவும் அசுபரான சனியும் பார்க்கும் போது பலன் மாறுபடுமா அப்படின்னு கேட்டிருக்கார். இப்போ இவர் கேட்டிருக்கக்கூடிய அமைப்பில் என்ன பா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, குருவனுடைய பார்வைக்கும் சனியினுடைய பார்வைக்கும் வித்தியாசம் எப்படி இருக்கும் அப்படின்றார். அதாவது குரு பார்க்கக்கூடிய நேரத்தில் கிரகங்கள் சுப பலன்களை பெறுமா, சனி பார்க்கக்கூடிய நேரத்தில் கிரகங்கள் அசுப பலன்களை கொடுக்குமா? இதுதான் அவர் கேட்கக்கூடியது கேள்வி. அதாவது குருவுக்கும் சனிக்குமான பார்வையினுடைய வித்தியாசம் எப்படி இருக்கும்? குரு பார்க்கறதுனால கிரகங்கள் வந்து சுப பலன்களை தருமா, சனி பார்க்கறதுனால அசுப பலன்களை தருமா அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, கிரகங்களுடைய சேர்க்கை இவர் சொல்கிறது வந்து சிம்மத்தில் உள்ள புதன், சுக்கிரன், செவ்வாய் அப்படின்ற மூன்று கிரகங்கள் இருக்கு. சுக்கிரன், செவ்வாய், புதன். லக்கணம் வந்து தனுசு லக்கணம். லக்னாதிபதி குரு, அவர் எங்க இருக்காரு? ஐந்தாம் இடத்துல இருக்கார். சனி மூன்றாம் இடத்தில் தனது மூல திரிகோண வீட்டில் இருக்கார். இப்போ முதல்ல கிரகங்கள் இருக்கக்கூடிய பலத்தை பார்க்கணும் இல்லையா? சனி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு, குரு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். பரஸ்பரம் குருவும் செவ்வாயும் சனியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் சனி செவ்வாய் ஒரு அணியில் வரக்கூடிய அசுப கிரகங்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதேமாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடியது, அதாவது குருவனுடைய அமைப்பில் வந்து சனின்றது வந்து சமமான கிரகம், செவ்வாய்ன்றது வந்து நட்பு கிரகம். இது வந்து தர்ம திரிகோதா திரிகோணாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு, செவ்வாய், சனி சாரி சூரியன் இவங்க மூணு பேருமே வந்து தர்ம திரிகோணாதிபதிகள் அப்படின்ற அமைப்பில் நட்பு கிரகங்களாக வரக்கூடியவர்கள். இருந்தாலும் அணி வந்து எதிரணி. யாருக்கு? குருவுக்கு வந்து செவ்வாயும் எதிரணியாக தான் வருவார். செவ்வாயும் சனியும் எதிரணியாக வருவார். சனியும் செவ்வாயும் ஒரு அணியில் வரக்கூடியவங்க. அப்போ இந்த அறம், அதாவது வந்து அருள் அணி பொருள் அணி அப்படின்ற மாதிரியான ஒரு அணிகளில் வரக்கூடிய பொருள் அணியில் வரக்கூடியவங்க இவங்க ரெண்டு பேருமே சனியும் செவ்வாயும்.
பொதுவாகவே இவங்களுடைய ரெண்டு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்க்கையும் சரி இருக்கார், பார்வையும் சரி இருக்கார். அப்போ அந்த சேர்க்கை பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சனி இங்கே வெல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்கார். சனி வந்து மூலத்திரிகோணத்தில் உட்காந்துருக்கார். மூன்றாம் இடம் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சூப்பரான ஒரு அமைப்பு. அட்டகாசமாக வந்து லக்கணத்துக்கு மூணில் சனி, அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. ஆனால் இங்கே வந்து மூணு கூடையும் மூணுலேயே இருக்கிறதுனால முதல்ல இந்த சனியினுடைய பலனை எடுத்து பார்க்கலாம். மூணு அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாற்றம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து தொண்டை அப்படின்னு சொல்லக்கூடியது, அதில் ஷோல்டர்லேருந்து தொண்டை, அதாவது வந்து முகத்துக்கு கீழே கழுத்து, கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஷோல்டர் ஏரியாக்குள்ளே சொல்லும். அதே மாதிரி இடது பக்கமான செவியை சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ஒரு பின் முதுகுத்தண்டை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும் இடத்தை கெடுக்க மாட்டார். அப்போ வந்து அவர் வந்து வல்லமை பொருந்திய ஒரு ஆளாக இருப்பார் அப்படின்றத வந்து எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் விடாப்படியான வீம்பு அதிகமாக இருக்கும். முதல்ல அந்த காரணத்தை வந்து அவர் தொ எடுத்தார்னாலே அவருக்கான வாழ்க்கை அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜாதகருக்கு மூன்று கூடையும் மூணுலேயே உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றதுனால மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய சகோதர பாவம், முயற்சி பாவம், இடமாற்ற பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே கண்டிப்பாக நடக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து கிரகங்கள் எதுவும் உச்சமாக இருக்குது அப்படின்னா மற்ற கிரகங்களை வந்து அவர் வந்து குறிப்பிடலை. அப்போ இங்கே வந்து சுக்கிரன், செவ்வாய், புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவான கிரகங்கள் அப்படின்றது வந்து இந்த குருவுக்கு, அதாவது தனுசு லக்னத்திற்கு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி அந்த ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு அமைப்பில் இருக்குது. கூடவே செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபரோடு சேரக்கூடிய புதனும் அசுபரோடு சேரக்கூடிய புதனும் அப்படின்னு சொல்கிறதுல வந்து இந்த புதன் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கார். பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பாகவே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா கூட செவ்வாய் இருக்கார். அப்போ அதனால் வந்து அந்த சனியினுடைய அமைப்பில் வரக்கூடிய அந்த வீம்பு விடாப்பிடியான ஒரு போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதகரை சிரமப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிலேயே அந்த சனியினுடைய அமைப்பு மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வரும். ஏன்னா மூணு கூடவே மூணில் உட்காந்துருக்கார். அப்போ அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய இடத்தை விட்டு வெளியே வந்துடணும். இடமாற்றங்களை தருவதில் வல்லவர் சனி. அப்போ இடமாற்றங்களை தந்து அவர் அவருடைய பூர்வீகத்தை விட்டு வெளியே சென்று நல்ல முறையில் ஒரு வாழ்க்கையை நடத்துவதற்கான படிப்பு, பணம் சம்பாத்தியம், தொழில், மற்ற வேறு சில காரணங்களுக்காக வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு யோகமான ஜாதகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து லக்கணாதிபதியாகவும் இருக்கார், லக்கணத்துக்கு நாலு குடையராகவும் இருக்கார். நாலு குடையவர் அஞ்சுலையும் லக்கணாதிபதி அஞ்சுலையும். பொதுவாகவே இந்த லக்கணத்தை விட்டு கிரகங்கள் வெளியே போனாலே அந்த பாவங்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் தன்மையில் இருந்து கீழே இறங்கும் அப்படின்றதான் அடிப்படை விதிகளில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா குருவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது தன்னுடைய வீட்டையே குரு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கார். அவருடைய ஐந்தாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியதில் நமது நேயர் கேட்ட மாதிரி ஐந்தாம் பார்வையில் இந்த கிரகங்களுடைய இணைவை பார்க்கிறார். அப்போ குரு தன்னுடைய இடத்துலேருந்து வேறொரு இடத்துக்கு தான் போயிருக்கார்.
நட்பு வீட்டில் இருக்கார். நட்பு வீட்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை அப்படின்றது வந்து சனியினுடைய பார்வையினுடைய தீட்சண்யத்தை விட குறைஞ்சுதான் இருக்கும். அப்போ ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது தன்னுடைய வீட்டில் தன்னுடைய வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக ஸ்திரமான ஒரு அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு. எந்த ஒரு கிரகமுமே தனது வீட்டை ஏழு அஞ்சு ஒன்பதில் குருவும், மூணு ஏழு பத்தில் சனியும், நாலு ஏழு எட்டில் செவ்வாயும் திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா அந்த பாவகம் அந்த லக்கணத்திற்கு எந்த பாவகமோ அந்த பாவக பலன்களை மீண்டும் திருப்பி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து சேரும். அந்த அமைப்பு அந்த விதியின் அடிப்படையில் குரு தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்கறனால லக்கண பாவம் அவருக்கு அருமையான முறையில் வேலை செய்யும். அப்போ அந்த ஐந்தாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய அமைப்பு நன்மையை தருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரனை பார்க்குறார், செவ்வாயை பார்க்குறார், புதனை பார்க்குறார். இப்போ இங்கே வந்து குருமங்கள யோகம் உருவாகுது, இங்கே சுக்கிரமங்கள யோகம் அப்படின்றதும் உருவாகுது. இணைவினால் சுக்கிரமங்கள யோகம், பார்வையினால் குருமங்கள யோகம் அப்படின்றது பெருசாக எடுத்துக்க முடியாது. பார்க்கறதுனால ஒரு கிரகம் வந்து வலுவடையக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படின்னா குருவனுடைய தன்மை வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இருக்கும். சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் புதனுக்கும் குருவனுடைய தன்மை அப்படின்றது வந்து இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த லக்னாதிபதியாகப்பட்டவர் இவங்களை அத்தனை பேர்த்தையும் அனுசரித்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இவர் இருப்பார். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த கிரக இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடத்தில் அமையக்கூடிய இந்த கிரக இணைவு அப்படின்றது வந்து இவருக்கு சிரமத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு சொல்கிறத வந்து அவர் சொல்லலை, இருந்தாலும் அவர் சொன்ன கிரக அமைப்புகளை வச்சு நம்ம ஒரு பலனை அவருக்கு கொடுக்கலாம். இப்போ இவருக்கு வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் இவருடைய வாழ்க்கை முன்னேற்றம் இருக்கும் அப்படின்றத வந்து ஆணித்தரமாக சொல்லலாம். காரணம், லக்கணாதிபதி ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது. இந்த லக்கணாதிபதி ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுதே அந்த லக்கணாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றத வந்து பிள்ளை பேர் அப்படின்னு சொல்ற காரக கிரகம் அல்லவா, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அந்த ஐந்தாம் இடத்து காரகத்துவத்தை கெடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பில் இங்கே சொல்லும். அப்போ செவ்வாயினுடைய அமைப்பை வந்து சனியும் பார்க்குறார். அப்போ இங்கே வந்து வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இவருக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு சனியினுடைய பார்வை சனியினுடைய ஏழாம் பார்வையாகவே செவ்வாய் மேலே விழுகுது. ஏன்னா இங்கே வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த ஜாதகருக்கு செவ்வாய் அவர் வந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்கார். நல்ல ஒரு அமைப்பு தான். புதனோடு சேர்ந்து உட்காந்துருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்து உட்காந்துருக்கார். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த தனுசு லக்கணத்திற்கு ஆறு பதினொன்று கூடியவர், அவயோகி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வர்றார். அதான் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இது வந்து பிள்ளைகளுக்காக வாரிசுக்காக இன்னொரு கூட கல்யாணம் இன்னொரு கல்யாணம் கூட பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த வசதியை கொடுத்துருவாங்க, பண வசதியை நிறையா கொடுப்பாங்க. அப்போ அந்த அவயோகி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் போயிட்டு உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறது நன்மையை தரக்கூடிய அமைப்பில் இல்லை. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த சனியினுடைய பார்வையால் சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பை தருவார்னா கண்டிப்பாக தருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ குருவனுடைய அமைப்பில் வந்து சுக்கிரன் வந்து இவருக்கு நன்மையை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கக்கூடியதில் அந்த குருவனுடைய தன்மை ஓரளவுக்கு எடுத்து வேலை செய்யக்கூடிய அமைப்பில் தான் சுக்கிரன் இருப்பாரே ஒழிய அந்த அவயோகி அவயோகியினுடைய அமைப்பில் அவயோகத்தன்மையை சுக்கிரன் வழங்கு வழங்குவதற்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து வழங்குவதற்கு தவறவே மாட்டார். அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இவருக்கு இவருக்கு பின்னால் வரக்கூடிய வம்சாவழியை தரக்கூடிய அமைப்பில் இந்த குருவும் சனியும் இவருக்கு தடுக்கக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். அதேமாதிரி வந்து இந்த லக்கணத்திற்கு தனுசு லக்கணத்திற்கு ஏழு பத்துக்குடைய அந்த பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் போயிட்டு சுக்கிரனோடவே சேர்ந்துடுறார். செவ்வாயோடு சேர்ந்து இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பன்னெண்டு அஞ்சு கூடையவர், அஞ்சு பன்னெண்டு கூடையவனோட ஒன்பதாம் இடத்துல எல்லா கிரகங்களுமே கூடி வருது. இப்போ இவருக்கு வந்து குறைஞ்சபட்சம் இந்த புதன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளில் வரக்கூடியவங்க. அதாவது வந்து புதனுக்கு அடுத்து கேது, கேதுக்கு அடுத்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் அல்லது புதன் தசையை அல்லாத ஒரு நட்சத்திரத்தில் வந்து இவங்க பிறந்தாங்கன்னா மட்டும்தான் இந்த கடுமையான ஒரு பாதிப்பிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன என்னவா வரணும்? சூரியனுடைய நட்சத்திரத்திலையோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலையோ அடுத்து செவ்வாதசை வந்துடுது. அந்த செவ்வாதசை வரக்கூடிய ஒரு ஏழு வருட காலம் மட்டுமே இவருக்கு கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய காலமாக இருக்கும். அல்லது செவ்வாதசையை தாண்டி ராகு அப்படின்றதில் வந்து திருவாதிரையிலையோ சுவாதி சதயத்திலேயோ பிறந்துட்டாங்க அப்படின்னா இந்த கடுமையான ஒரு அமைப்புகள் வராது. இருந்தாலும் இந்த அமைப்பிலும் ஒரு நன்மையான ஒரு அமைப்பும் உண்டு. அதாவது சனியினுடைய நேர் ஏழாம் பார்வையில் வந்து அவங்க கெட்டு போயிடுறாங்க. சனியினுடைய மூன்றாம் பார்வையில் குரு கெட்டு போயிடுறாரு. சனியினுடைய மூன்றாம் பார்வையில் குரு கெட்டு சனியினுடைய பத்தாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுகிறதுனால மூன்றாம் இடத்து அதிபதியினுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுகிறதுனால இந்த ஜாதகர் இவருடைய பூர்வீகத்தை விட்டு கண்டிப்பாக வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்குமாவது வெளி மாநிலங்களுக்குமாவது செஞ்சு போ போயிட்டாங்க அப்படின்னா தான் நாற்பது வயசுக்கு மேலே இவருக்கு வந்து அந்த வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் அப்படின்றது வந்து இவருக்கு படிப்படியாக போய்கிட்டே இருக்கும். பொருளாதாரத்தில் வந்து எந்த விதமான தடையும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இதிலெல்லாம் அருமையான ஒரு ஜாதகராக திகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனாலும் அவருடைய வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடியது அடுத்த தலைமுறையினரை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இவர் வந்து ஃபெயில்யூர் ஆயிடுவார். இங்கே செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல நீச்சத்தை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு. புதனோடு சேரக்கூடிய செவ்வாய், அலியோடு சேர்ந்த செவ்வாய், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் கிரகத்தோடு சேர்ந்த செவ்வாய். இதை வந்து ஒரு சின்ன சர்ச்சையும் போயிட்டு இருந்தது. சுக்கிரன் வந்து ஆனா பெண் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சையில் போயிட்டு இருந்தது. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பெண் அப்படின்ற மாதிரியான ஒரு அணியில தான் அவர் வர்றார். ஆனாலும் அவர் வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து அசுரகுருவாக இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த சுக்கிரன் அப்படின்னு சுக்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அப்படின்னு தான் வர்றார். அதாவது பெண்மைக்கு ஒரு காரகத்துவம் எடுக்கக்கூடிய கிரகமாக பெண்மையின் அம்சமாக வரக்கூடிய ஒரு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த அணியில் இருக்கக்கூடியது தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதியும் அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் வருது. அப்போது ஜாதகத்தில் திருமண நேரத்தில் பெண்ணாக பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்றது வந்து சுக்கிரன். இது வந்து பெண்மைத்தன்மையை அதிகமாகவும் ஆண்களுக்கு வரக்கூடிய சுக்கிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்தணுவையும் பெண்களுக்கு வரக்கூடிய அண்டம் அண்ட முட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ட கருக்களையும் குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால அது வந்து பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்திருக்கு. ஆனாலும் அது ஆண் கிரக தன்மையினுடைய வலிமையில் இருக்கிறதுனால ஒரு ஆண் கிரகம் அல்லது ஆண் ஆண் அதாவது பெண்ணுக்கு இணையான ஒரு கிரகத்திற்கு உடலோடு சேரக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய முழுமையான ஆண் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இடத்துல போய் சேரும் பொழுது அவருக்கு அந்த ஒரு அடுத்த வாரிசை உருவாக்கக்கூடிய ஒரு பங்கத்தை மட்டுமே இந்த சுக்கிரன் செவ்வாய் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒன்றாம் இடத்துல போய் உட்காந்து இந்த சனியினுடைய பார்வையில் கெடுறாங்க. அடிக்கடி விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை தரக்கூடியவனும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை தான். அப்போ வந்து தந்தையினுடைய கருத்து வேறுபாடு, தந்தையை தந்தையோடு உடன்பாடு இல்லாத ஒரு ஜாதகராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் பொருளாதாரம் இது ஒரு சிறப்பு விதி. தர்ம திரிகோணாதிபதிகள் தங்களது வீடுகளில் மாறி அமரக்கூடிய அமைவில் சொத்து சுகம் புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாமே மிக மிகைப்படுத்தி தரக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகம் இருக்குது. இருந்தாலும் வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடியதில் கொஞ்சம் அழுத்தமான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பிலும் இந்த ஜாதகம் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த குருவனுடைய பார்வை இந்த சுக்கிரன் செவ்வாய் புதனுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து மிக குறைவான அமைப்பே. நேராக ஏழாம் இடத்தில் இருந்து சமசப்தமாக பார்க்கக்கூடிய சனியினுடைய பார்வை மட்டும்தான் இந்த இடத்துல மிக கடுமையான பாதிப்பை தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. அதனால் இந்த சனிக்கான பிரீத்தியும் இந்த குருவிற்கான வளம் மேம்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய குருவை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம நாட நாட வியாழக்கிழமை வியாழக்கிழமை தீபம் போடுறதோ அல்லது வியாழக்கிழமை வந்து அவிச்ச கடலை கொண்டக்கடலை வந்து யாருக்கும் தானம் கொடுக்குறதுலையோ இல்லை கொண்டக்கடலை இவர் சாப்பிட்டுக்கிறதுலையோ மற்ற குருமார்களை வந்து இவர் வந்து அணுகி அவருடைய அமைப்பில் தெளிவான முறையில் அவங்களுக்கு ஒரு பணிவிடைகள் செய்வதிலையோ அவருக்கு மரியாதை கொடுக்குறதையோ வே ஒரு விஷயம் வந்து இதில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறது குருவுக்கு மரியாதை கொடுக்குறது அப்படிங்கிறத காட்டிலும் அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதம் அம்மா அப்பாக்கிட்ட வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை இவர் வந்து காலத்தொட்டு வணங்கினாலே இவருக்கு இந்த இடத்துல வந்து குருவினுடைய ஆதிபத்தியம், அதாவது குருவினுடைய காரகத்துவம் அதிகப்படுத்தப்படும். அப்போ குருவனுடைய காரகத்துவம் அதிகப்படுத்தப்படும் பொழுது இந்த குருவனுடைய பார்வையால் அல்லது குருவனுடைய அனுகிரகத்தால் இவருக்கு அடுத்து வரக்கூடிய வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரகாசமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.